அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாள் காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வசனம் யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதில் எட்டாவது வசனம். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. ஜனங்கள் எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் ஆசரிப்பு கூடாரம். வனாந்திரத்திலே நாற்பது ஆண்டு காலம் இந்த மக்கள் நடுவிலே அவர் வாசம் பண்ண விரும்பி ஒரு பரிசுத்த ஆலயத்தை உருவாக்க சொன்னார். ஆசரிப்பு கூடாரம் தான் the first church, the mobile church. அதற்கு முன்பெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பரிசுத்தவான்கள் ஆண்டவர் தரிசனமாகிற இடங்களை புனிதப்படுத்தி அவர்கள் கல்லை நட்டு அதில் எண்ணெய் வார்த்து அந்த இடத்திலே பணிந்து கொண்டார்கள். பெயர் சபாவிலே ஈசாக்கு பணிந்து கொண்டார். அதன் பிறகு யாக்கோபு பணிந்து கொண்டார். ஆபிரகாம் கர்த்தர் தனக்கு தரிசனமான இடத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்திலே ஆண்டவரை தொழுது, இப்படித்தான் ஆண்டவரை வழிபட்டு வந்தார்கள். முதல் ஆலயம் என்று சொல்ல வேண்டுமானால் அது ஆசரிப்பு கூடாரம். The first church, the mobile church. இந்த ஆசரிப்பு கூடாரத்தை அவர்களுக்கு உருவாக்க சொன்ன ஆண்டவர் இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே இருந்து அங்கே நான் உன்னை சந்திப்பேன். யாத்திராகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டில் அவர் சொல்கிறார், அங்கே நான் உன்னை சந்திப்பேன், கிருபாசன பெட்டி வை, மகா பரிசுத்தத்தில் நான் இருப்பேன், அங்கே நான் உன்னை சந்திப்பேன் என்று சொன்னார். ஆச்சரியமான வசனம். இந்த காரியத்தை குறித்து திருவாடனை, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை பகுதியிலே நல்ல சமாரியன் ஜெப வீடு வைத்திருக்கிற பாஸ்டர் பிரான்சிஸ் லூயிஸ் அவர்கள் அவருடைய பிரசங்கத்தை ஒரு முறை நான் கேட்க நேர்ந்தது யூடியூப்பில். அதில் அவர் அழகாய் பேசிக்கொண்டே வந்தார். அதில் ஒரு காரியம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து ரொம்ப விரிவாய் விளக்கமாய் அவர்கள் நாள் கணக்கில் பேசுகிற ஒரு போதகர்கள். அப்போ அவர் சொன்னார், பனிரெண்டு கோத்திரம், அதில் பதினோரு கோத்திரம் அவர்களுடைய கூடாரங்கள் எப்படி இருக்கணும், ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் ரூபன் கோத்திரம் எங்கே பாளையம் இறங்கணும், எங்கே கூடாரம் போடணும், சிமியோன் கோத்திரம், தான் கோத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த கணக்கு அந்த கணக்கெல்லாம் எனக்கு ரொம்ப தெரியாது. ஆனால் அவர் அழகாய் அந்த காரியத்தை சொன்னார். அதை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அதில் அவர் சொன்னார், எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியில் வந்தா அவன் கண்ணில் இந்த ஆசரிப்பு கூடாரம் தான் தெரியும்.
ச்சே, இது சொன்ன பிறகு என் கற்பனையில் அந்த காட்சியை நான் பார்க்க யோசித்து பார்த்தேன். எவ்வளவு நேர்த்தியாய் ஆண்டவர் மோசேயினிடத்திலே இந்த கூடாரங்களை எல்லாம் அமைக்க சொல்லியிருக்கிறார். காலை எழுந்த அந்த மனிதன் ஒரு பல் விளக்குவதற்காக வெளியே வந்தால் கூட, வெளியே வந்து அவன் கண்ணில் படுறது ஆசரிப்பு கூடாரம் தான் படம். பிரியமானவர்களே, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. ஒரு நாள் காலையிலும் நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருங்கள். உலக பிரசித்தி பெற்ற தேவ மனிதர் டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பெண்கள் அல்லது பெண்களை ஆண்டவர் சந்திக்க வைத்திருக்கிற நேரம் என்ன தெரியுமா? அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ளாக பெண்களுக்கு அப்பாயின்மெண்ட் வச்சிருக்கார் ஆண்டவர். பெண்கள் அந்த நேரத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் கிருபைகளை பெற்றுக்கொள்ளுகிறார். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் அதிகாலையிலே தேவ சமூகத்தில் கண் விழித்து அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க, இந்த பழக்கத்தை இஸ்ரவேல் மக்களுக்குள்ளே கொண்டு வருவதற்காகத்தான் ஆசரிப்பு கூடாரத்தை மையமாய் வைத்து அதை சுற்றிலும் அந்த கோத்திரங்களை இருக்க பண்ணினார் என்று அந்த போதகர் பிரசங்கித்தார். மிக நேர்த்தியாக இருந்தது. நாமும் கூட இந்த காலை வேளையிலே, ஆண்டவரே காலையிலே உம்முடைய முகத்திலே நான் விழிப்பேன் என்று சொன்ன தாவீது வார்த்தையின்படி ஆசரிப்பு கூடாரத்திலே நான் விழிப்பேன், உம்மை பார்ப்பேன் ஆண்டவரே. ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய முகத்தை தரிசிக்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை, உம்முடைய மேன்மை, உம்முடைய மகிமை, இந்த நாளுக்கு தேவையான எங்களுக்கு சக்தி, பரிசுத்தம், இந்த நாளுக்கு தேவையான எங்களுடைய உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாவற்றையும் சந்தித்து எங்களை இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.